இன்னைக்கு இங்க ஒரு காதல் ஜோடி வந்திருக்காங்க. அந்த அம்மாக்கு வயசு 36, பையனுக்கு வயசு 19.
என்னடி சொல்ற?
உங்க மனைவி எங்க?
எங்க மனைவியா அந்த பையன் கூட போயிட்டு.
எந்த பையன் கூட?
என் பையனோட ஃப்ரெண்டு.
சொன்னீங்க அந்த மாதிரி உறவு ரொம்ப நல்ல உறவா தான் இருந்தது, தப்பா எதுவும் இருக்கலன்னு. இப்போ உங்களுக்குள்ள எப்படி இருக்கு உறவு?
இப்ப தப்பான உறவுதான் மேடம்.
இவங்க வீட்டுல யாருமே பையன் தோண யாருமே இல்ல, ரெண்டு பொண்ணு இருக்கு. அதுக்கோசம் நான் ஹெல்ப் பண்ணேன் மேடம்.
இதுதான் ஹெல்ப் பண்ணாருதா? ஊரார் பொண்டாட்டிய பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
எனக்கு இந்த அளவுக்கு யாரும் பாசமா பார்த்தல மேடம், அப்படியே பார்த்தது மேடம்.
ஏதோ தெய்வீக காதல் மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க. கேவலமான விஷயம்.
மாமா கோவம் வந்துருச்சு.
இவங்க என்ன பொய்ய சொன்னது தப்பு சொல்றாங்க, நீ என்னமோ நீ இல்லாம என்னால வாழ முடியாது சொல்றாங்க. இந்த நாங்கெல்லாம் இழிச்சு வாங்களா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.